ஓம் நம சிவாய. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எருமாடல்ல, நீலகிரி அல்ல, தமிழகம் அல்ல, இந்த பாரத தேசம் அல்ல, இந்த உலகத்திற்கே இறைவன் சிவன். அவனுடன் போட்டியிட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவரின் நாளும் நிமிடமும் நொடியும் அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதனை எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டாக நிகழ்கின்ற ஒரு நிகழ்வுதான் இன்று எருமாடு கோவிலில் நடக்கின்ற இந்த நிகழ்ச்சி. எனக்கு முன் உரையாற்றியவர்கள் பேசியதை போல மற்ற எந்த மதத்தவர்க்கும் இந்த இழிநிலை வந்துவிடவில்லை. வேறு எந்த மதத்தவர்களும் இந்த ரோட்டிலே இறங்கி போராடவில்லை. பெரும்பான்மை பெரும்பான்மை என்று சொல்லிக் கொண்டு, சமாதானம் சமாதானம் என்று சொல்லிக் கொண்டு, ஆன்மீகம் சமத்துவம் என்று சொல்லிக் கொண்டு எல்லோருக்கும் நல்லோராய் திகழ்ந்த இந்த இந்து சமூகத்திற்கு வந்த கேடு என்று நாம் ரோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். நம்மை காக்கின்ற நம் கடவுளை காப்பதற்காக, இந்த உலகத்தை காக்கின்ற பெருமானை காப்பதற்காக நாம் அத்தனை பேரும் ரோட்டிலே வந்து நிற்கின்றோம் என்றால் இது யார் செய்த தவறு? இந்த உலகிற்கே சமாதானம் கட்சி கற்றுக் கொடுத்தது நம் தவறா? அத்தனை பேருக்கும் அன்பை கற்றுக் கொடுத்தது தவறா? இந்த உலகிற்கு ஆன்மீகம் கற்றுக் கொடுத்தது தவறா? வந்தோரை வாழ வைத்தது தவறா? அரசாங்கத்தை மதித்தது தவறா? அவர் சொற்படி கேட்டு நடந்தது தவறா? ஒழுக்கமாக இந்து முறை வாழ்வியலை கடைபிடித்துக் கொண்டிருப்பது தவறா? எதுதான் இந்து மக்கள் செய்த தவறு? நாங்கள் என்ன தவறு இழைத்து விட்டோம்? இத்தனைக்கும் உங்களுக்கும் கூட ஓட்டு போட்டுத்தான் தலைவர்கள் என்று உங்களையும் நாங்கள் வாழ்த்தி வழங்கிக் கொண்டிருக்கின்றோமே, அதுவும் தவறா? நாங்கள் செய்த தவறுதான் என்ன? அடி மடை மடியில் கை வைக்கின்றீர்கள், எங்களது அடிமடியில் கை வைக்கின்றீர்கள். ஒண்ட வந்த பிடாரிகள் எல்லாம் ஓஹோ என்று இருக்க இந்த ஊர் பிடாரிகளை இப்படி பிச்சை எடுக்க விட்டது யார் தவறு? நான் சொல்லிக் கொண்டிருப்பது அறநிலையத்துறை. அவர் கேட்டது போல வேறு எந்த சமூகத்திற்கும் வேறு எந்த மதத்திற்கும் இந்த இழிநிலை வரவில்லை. பெரும்பான்மை சமூகமாக சொல்லுகின்ற இந்து சமூகத்திற்கு தான் இந்த இழிநிலை வந்திருக்கின்றது. என்னதான் செய்ய வேண்டும்? சாது மிரண்டால் காடு கொள்ளாது, சாது மிரண்டால் காடு கொள்ளாது. இதே இந்த சமயத்தில், இந்த சமயத்தில் நீங்கள் சாதுக்களையும் பார்த்திருப்பீர்கள், சத்ரபதி சிவாஜி போன்ற வீரர்களையும் பார்த்திருக்கின்றீர்கள். எங்கள் சாதுவான முகங்களை மட்டும் பார்த்துக் கொண்டே இருங்கள் என்று இந்த அரசிற்கும் அறநிலையத்துறைக்கும் நான் கட்டளையிடுகின்றேன். ஏனெனில் கட்டளையிடும் அளவிற்கு எங்களுக்கு உரிமை இருக்கின்றது. அந்த சாதுவான முகத்தை மட்டும் பார்த்துக் கொண்டிருங்கள். எங்களை சத்ரபதி சிவாஜியாக மாற்ற நினைத்தீர்கள் என்றால் சாம்பலாக போய்விடுவது நீங்கள் தான் அன்றி இந்த பெரும்பான்மை இந்து சமூகம் அல்ல என்பதை இந்த இடத்தில் தெளிவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் எங்கள் சிவனை பற்றி? ஒன்றல்ல, இரண்டல்ல, ஐயா குறிப்பிட்டது போன்ற அறுபத்தி நான்கல்ல, தினம் தினம் இந்த உலகத்திலே திருவிளையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருப்பவர் தான் எங்கள் சிவன். அவனோடு போராட்டமா? அவனோடு போராட்டமா? சிவன் சொத்து குலநாசமையா. சிவனுடைய சொத்து உங்கள் குலத்தினுடைய நாசம். அதை யார் பறித்தாலும் சரி, அது மாற்று மதத்தவர்களாக இருக்கட்டும், இந்த அறநிலைய துறையாக இருக்கட்டும், என் இறைவனுடைய ஒரு பிடி மண்ணை நீங்கள் தொட்டீர்கள் என்றால் அந்த மண்ணோடு மண்ணாக போவது உறுதி. இதில் எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது. நான் கூறுகிறேன், படுக சமுதாய பெண்ணாக அல்ல, இதோ வாக்களித்த உரிமை உள்ள ஒரு குடிமகளாக அல்ல, அதிதீவிர சிவபக்தையாக கூறுகின்றேன், அதிதீவிர சிவபக்தையாக கூறுகின்றேன். இங்கே கூறியிருக்கின்ற கூடியிருக்கின்ற அத்தனை தாய்மார்கள் அந்த தினமும் வீட்டிலே விளக்கேற்றி ஒற்றை நம்பிக்கையாம் இறைவன் மீது இருக்கின்ற நம்பிக்கையை வைத்து அவர்கள் காலங்களை கழிக்கின்ற ஏழை எளிய எங்கள் இந்து பெண்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் மீது ஆணையிட்டு கூறுகின்றேன், சிவன் சொத்து குலநாசம். அறநிலையத்துறையே விளையாடாது. உன் விளையாட்டு எத்தனை இழித்தனமானது, ஈனத்தனமானது, அருவருப்பானது, கேவலமானது என்பது அத்தனை பேருக்குமே தெரியும். மற்ற மதத்தவர்களினுடைய சொத்துக்களை தொடுவதற்கு வக்கற்றவர்களே, வக்கற்றவர்களே, வழி இல்லாதவர்களே, பிச்சைக்காரர்களே, நாங்கள் தேடி தேடி ஒவ்வொரு ஏழை இந்துவும் தான் சம்பாதித்த சொத்திலிருந்து பத்து ரூபாய், இருபது ரூபாய், நூறு ரூபாய் என்று காணிக்கை அளிக்கின்றோம். ஆக சிறந்த செல்வந்தர்கள் தங்கள் சொத்தையே எழுதி வைத்து இறைவனை காக்கின்றோம். அத்தனையும் ஒன்றாக வக்கற்று, வழியற்று, கேவலமாக, மிக கேவலமாக எங்கள் அத்தனை சொத்துக்களையும் இறைவனுக்கு கொடுத்த அத்தனை சொத்துக்களையும் இறை நம்பிக்கையே அற்ற இந்த திராவிடம் தனதாக்கிக் கொண்டு அதிலே பிழைத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு நீங்கள் பிச்சை எடுக்கலாம், பிச்சை இந்துக்களினுடைய கோவிலில் இருந்து அபகரிக்கின்ற சொத்துக்களை வைத்து நீங்கள் கட்சி நடத்துவதற்கும் ஆட்சி நடத்துவதற்கும் உங்கள் ஓட்டு வங்கிக்கு மற்றவர்களுக்கு வாரி கொடுப்பதற்கும் வாருங்கள் எங்கள் இந்துக்கள் வீட்டுக்கு முன்பு நாங்கள் பிச்சை இடுகிறோம். பெற்று விட்டு செல்லுங்கள், பெற்று விட்டு சொல்லுங்கள். இதுவரையில் இந்த பிச்சையில் தான் இந்த அரசு நடக்கிறது என்பதை நான் கம்பீரமாக சொல்லுவேன். அதுதான் உண்மை. மதுவையும் இந்த இறைவனுடைய அறநிலைத்துறையிலையும் வருகின்ற வருமானத்தை தாண்டி இந்த அரசுக்கு வருமானம் கிடையாது. ஏன் உங்களுக்கு இந்த கோவில் மீது இத்தனை வன்மம்? இங்கே ஜாதி என்று பிரிக்க முடியவில்லை. எல்லா மக்களும் ஒன்று கூடி இன்று மேடையில் இருப்பது போல கீழே இருப்பது போல அத்தனை பேருமே ஒன்று கூடி இருக்கின்றார்கள். ஜாதி என்று சொல்லுவதற்கு இப்பொழுது உங்களுக்கு வழி இல்லை. நாங்கள் கீழ் ஜாதி மேல் ஜாதி எத்தனை நாள் இந்த நாடகத்தை நடத்தி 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 ஒவ்வொருவரின் மனதை சுரண்டி சுரண்டி வந்தீர்கள். இப்பொழுது நீங்கள் ஜாதி என்று சொல்லுவதற்கு வழி இல்லை. இப்பொழுது மொழி என்று சொன்னீர்கள், அதற்கும் வழி இல்லை. மலையாளம் பேசுபவர்கள் தமிழ் பேசுபவர்கள் என்று மொழியை வைத்து பிரிவினைவாதம் செய்ய பார்த்தீர்கள், அதற்கும் இப்பொழுது வழி இல்லை. ஐயா, உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இங்கிலீஷ் பேசுபவர்களுக்கும் கூட இன்று இறைவன் சிவனடா. நீங்கள் என்ன மலையாளம் தமிழ் என்று பிரித்து பார்த்து இறைவனுடைய திருத்தலத்திலே ஆட்டம் காட்டுகின்றீர்கள், அதற்கும் வழி இல்லை. அதனால் அறநிலையை துறையை விட்டு, ஏனென்றால் ஒற்றுமையாக ஒன்று கூடி இறைவனை பின்பற்றினால் இந்த துப்புக்கெட்ட திராவிடம், இறைவன் மீது நம்பிக்கையற்ற திராவிடத்திற்கு கண்கள் உறுத்தும். கடவுளை நம்பினோர்களை பார்க்கும் பொழுது இவர்களது கண்கள் உறுத்தும். அரக்கர்கள் என்று கூறுவார்கள். அந்த காலத்தில் தேவர்களுக்கு அநீதி இழைத்தவர்களை அரக்கர்கள் என்று கூறுவார்கள். மொத்த அரக்கர்களினுடைய கூட்டமாக திராவிடத்தில் இந்த அறநிலையத்துறை இருக்கின்றது. ஆதலால் தான் அறநிலையத்துறை துறை என்கின்ற ஒன்றின் மீது நோட்டீஸ் அனுப்பி இந்த இந்த கோவிலினுடைய சொத்துக்களை அபகரிக்க பார்க்கின்றது அறநிலையத்துறை. வெட்கமாக இல்லை. எடுத்து எடுத்து எங்கள் சொத்தை அள்ளி அள்ளி கொடுக்கும் பொழுது நாங்கள் மௌனம் காத்தோம். இதோ எங்களை உங்களுக்கு பத்தியப்பட்டது, நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது நாங்கள் நம்பினோம். இன்று வக்கற்று தொண்ணூத்தி எட்டு சென்ட் நிலத்தையும் கூட பறித்து எங்களை ரோட்டில் நிற்க வைத்த பிறகும் கூட சொரணையற்று போவதற்கு நாங்கள் எல்லாம் உப்பில்லாமல் உண்பவர்கள் அல்ல, மூன்று பொழுதும் உப்பிட்டு உண்பவர்கள். இனிமேல் எங்கள் சொரணை என்ன, எங்களது எதிர்வினை என்ன என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போகின்றீர்கள். ஆண்கள் அல்ல, பெண்கள் விழித்து விட்டார்கள். எங்கே ஒரு தேசத்தில் பெண்களின் மனம் மாறுகின்றதோ அந்த இடத்தில் எவராக இருந்தாலும் அழிந்து விடுவார்கள், அகற்றப்படுவார்கள். ஆகவே சிவ பக்தர்களினுடைய நெஞ்சை பாழ்படுத்தி சொன்ன வாக்குறுதிகளை குலைத்து ஒரு மதத்திற்கு மட்டும் வஞ்சகம் செய்து எங்களது மனங்களை புண்ணாக்கி எங்களது சவங்களின் மேல் நடக்க வேண்டும் என்று நீங்கள் எண்ணம் கொள்ளாதீர்கள். நிச்சயமாக புதைக்கப்படுவது இந்து மதமோ சிவனோ அல்ல என்பதனை நான் இங்கே உறுதியிட்டு கூறிக்கொள்கின்றேன். இந்த நல்லதொரு வேளையிலே இந்த அறநிலையத்துறையானது வெளியேறி வெளியேறி காது வாய் என்று நவ துவாரங்களையும் மூடிக்கொண்டு வெளியேறி எங்களது கோவிலை எங்களுக்கு கொடுப்பதோடு அல்லாமல் எங்களுக்கு சொன்னதை போல எங்களுக்கு சொன்னதை போல எங்களுக்கு பத்தியப்பட்ட இடத்தையும் எங்களது பேரிலே சரி செய்து கொடுத்து ஒழுங்காக ஆட்சி நடத்தினீர்கள் என்றால் நல்லது. இல்லை என்றால் வினைக்கு எதிர்வினை உண்டு. அதை முன்னின்று துவக்கி வைப்பவர்கள் இங்கு தாய்மார்கள். இதையும் சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த பெரு உள்ளங்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பு சகோதரர்களுக்கும் அத்தனை பேருக்கும் இந்த இந்திய தேசத்திலே உலக தேசத்திலே வாழுகின்ற இறைவனை மட்டுமே பற்றி வாழுகின்ற என்னை போல அன்னையர்களின் அத்தனை நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்தபடியாக நமது கன்னட.